அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு என்னும் தொடரில் இன்று சொற்களால் வாயால் iraivendal செய்தல். கடவுள் நமக்கு ஒரு வாய் தந்திருக்கிறார். அந்த வாயை திறந்து நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும், ஜபங்களை சொல்ல வேண்டும். சிலர் வாயை திறப்பதில்லை. கோவிலுக்கு செல்வார்கள், தொடக்கம் முதல் இறுதி வரையில் வாயே திறப்பதில்லை. ஒருவேளை நற்கருணை வாங்குவதற்காக வாய் திறக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. வாயே திறக்காமல் மனதிற்குள்ளே நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று தங்களுக்குள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் நாம் மனதாலும் ஜெபிக்க வேண்டும், வாய் திறந்தும் ஜெபிக்க வேண்டும். வாயை கடவுள் ஏன் நமக்கு தந்திருக்கிறார்? அவரை போற்றுவதற்குத்தான். சீராக்கின் ஞான நூல் ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக கொடுத்தார், அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். அருமையான ஒரு செய்தி. ஆண்டவர் எனக்கு நாவை பரிசாக கொடுத்தார், அதை கொண்டு நான் அவரை புகழ்வேன். ஆகவே கடவுள் எனக்கு இந்த வாயை எதற்காக தந்திருக்கிறார்? சாப்பிடுவதற்காக மட்டுமல்ல, பேசுவதற்காக மட்டுமல்ல, முதன் முதலில் அவரை போற்றுவதற்காக. எனவே வாய் திறந்து நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும், வாயை திறக்க வேண்டும். வாய் திறந்து நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினைந்தில் தாவீதரசர் ஒரு வியப்பான வேண்டுதலை முன்வைக்கின்றார். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும் என்று சொல்கிறார் அவர். ஆகவே வாயை திறக்கணும்னா நாமும் முயற்சி செய்ய வேண்டும், கடவுளும் அதற்கான அருளை தர வேண்டும். கடவுள் நம் வாயின் கட்டுக்களை அவிழ்க்க வேண்டும். எப்படி திருமுழுக்கு யோவானின் தந்தை செக்கரியாவினுடைய வாய் கட்டப்பட்டிருந்தது. அவர் யோவான் என்று எழுதியவுடன் அவருடைய வாய் கட்டவிழ்ந்தது, அவருடைய நா திறந்தது, அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார் என்று லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கணும். அருமையான ஒரு செய்தி. ஆகவே கட்டப்பட்டிருக்கிற நம்முடைய வாய் திறக்கப்பட வேண்டும். கடவுளும் திறக்க வேண்டும், நாமும் திறக்க வேண்டும். வாய் திறந்து நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும். வாய் திறந்து நாம் iraivendal செய்ய வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.